வோல்ட்லேருந்து 12 வோல்ட்டில் தான் இது ஒர்க் ஆகணும். ஸோ 12 வோல்ட் தான் ஆப்ரேட்டிங் வோல்ட். ஸோ நமக்கு அங்கே 24 வோல்ட் இருக்கனால அதுலேருந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு CCTVக்காகவோ இல்லை ஒரு ஆடியோ லைனுக்காகவோ ஒரு வீடியோ லைனுக்காகவோ நீங்கள் உங்களுக்கு ஒரு 24 to ஒரு 12 கன்வெர்ட்டர் தேவை. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிரயோஜனமான டாபிக். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பஸ்ஸு, வேனு, லாரி அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டில் ரெண்டு பேட்டரியை வச்சு தான் அந்த வண்டியை வந்து ஒர்க் ஆகும் உங்களுக்கு. ஸோ ஃபங்க்ஷனிங் எல்லாமே அதுதான், அதனுடைய லைட்டு செட்டப் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு ஆடியோவுக்காக இல்லை ஏதாவது ஒரு வீடியோவுக்காக நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணும்போது நமக்கு ஆப்ரேட்டிங் வோல்ட் பாருங்கள், உங்களுக்கு 24 வோல்ட்லேருந்து 12 வோல்ட்டில் தான் இது ஒர்க் ஆகணும். ஸோ 12 வோல்ட் தான் ஆப்ரேட்டிங் வோல்ட். ஸோ நமக்கு அங்கே 24 வோல்ட் இருக்கனால அதுலேருந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு CCTVக்காகவோ இல்லை ஒரு ஆடியோ லைனுக்காகவோ ஒரு வீடியோ லைனுக்காகவோ நீங்கள் உங்களுக்கு ஒரு 24 to ஒரு 12 கன்வெர்ட்டர் தேவை. 12 வோல்ட்டில் ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பாருங்கள், ரொம்ப குறைவான இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு 24 to 12 volt converter 10 ampere போதும். நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது பாருங்கள், உங்களுக்கு 24 to 12 20 ampere, அதாவது பாருங்கள் 240 வாட்ஸ் வரைக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கன்வெர்ட்டருடைய அவுட்புட்டில் 240 வாட்ஸ் கன்சப்ஷன் எடுத்துக்கலாம். So maybe in audio line, maybe in video line, maybe in CCTV line, அப்புறம் நிறைய இதெல்லாம் நீங்கள் டோட்டலாக நீங்கள் ஆட் அப் பண்ணும்போது 240 வரைக்கும் இதுலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், ஒரு இன்புட் ஒரு அவுட்புட் கொடுத்துட்றாங்க. இன்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஃபீஸ் ஹோல்டர் எக்ஸ்டர்னலாக கொடுத்துறதுனால ஏதாவது ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆனால் கூட ஃபீஸ் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் காமனாக ஒரு கிரவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்களே, இதை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு 24 to 12 converter up to 20 ampere current. So 20 ampere கரண்ட்டுங்கும்போது உங்களுக்கு 240 வாட்ஸ். ஸோ அருமையான குவாலிட்டி, the best quality. So நண்பர்களே, என்னுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 890 ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நன்றி.